ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Nativity Certificate அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது பிறப்பிடம் அல்லது இருப்பிட சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சான்றிதழை எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை இருக்குது அப்படிங்கிறதான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரிந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நிறைவாக அப்ளை பண்ண முடியும். எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோஸை வந்து லைக் பண்ண மறந்துடுறீங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றி ஒரு சின்ன விளக்குதல் கொடுத்துட்றேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு உள்ளார அப்ளை பண்ணி போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப்பில் வந்து ரொம்ப குழம்பி போயிடுறீங்க. அதனால் ஃபஸ்ட்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை இருக்குது, அப்புறம் எந்த விதத்தில் அப்ளை பண்ணுங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டில் உள்ளே அப்ளை பண்ணும்போது இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தை உண்டாக்கும். ஏன்னா இதில் பர்த் பை நேட்டிவிட்டி அல்லாட்டி ரெசிடென்ட் பை நேட்டிவிட்டின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஒரு ஊரில் பிறந்திருப்பேன். உதாரணத்துக்கு என்னுடைய மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம், அங்கே ஆத்தூர் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்திருப்பேன். இப்போ இதே இடத்துல என்னுடைய இருப்பிடம், அதாவது இப்போ என்னுடைய வீடு இருக்குது, நான் அங்கே தான் பிறந்தேன். ஆனால் அதை வச்சு அந்த ப்ரூஃப்களை கொடுத்து தான் நான் வந்து இங்கே ஒரு சான்றிதழ் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பிறப்பிட சான்றிதழ். அதாவது பிறந்ததிலிருந்தே இதே இடத்துல இருக்கிறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த் பை நேட்டிவிட்டி அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். இப்போ இன்னொரு பிரச்சனை ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ஒரு மாநிலம், உதாரணத்துக்கு ஒரு டெல்லின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டெல்லியில் நான் பிறந்திருக்கேன். ஆனால் நான் பிறப்பால் வந்து தமிழன். ஆனால் என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாருமே தமிழன். ஆனால் நான் வந்து இப்போ டெல்லியில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே தமிழாக தான் இருக்காங்க. ஆனால் நான் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில், அங்கே இருக்கக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஆஃப் நேட்டிவிட்டி அப்படி இருக்க பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு மயிலாடுதுறையில் பிறந்த நான், இப்போ நான் வந்து சென்னையில் வந்து உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம் நான் வந்து அங்கே ரெசிடென்ஸாக இருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலையோ இல்லை அங்கே இருந்தே ஒரு இருப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னாலும் இங்கே ரெசிடென்ஸ் ஆஃப் நேட்டிவிட்டி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? முடிஞ்சிச்சிங்களா? இப்போ இதுக்கான தெளிவாக நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புகைப்படத்தை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை டாக்குமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபைலாக வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது ஐம்பது கேபிக்குள்ளார இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஸ்கேன் டாக்குமெண்ட்டாக அதாவது பிடிஎஃப் ஃபைலாக எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸ் ப்ரூஃப்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட். பர்த் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வேணுங்க. பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் தான் ஆகுது. அதனால் போதுமான அளவு பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணுங்கள். இப்போ சில பேர் வந்து ஒரு நிறைய பேர் எனக்கும் பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, என்கிட்ட வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லை, நான் இப்போ எதை வச்சு தான் நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓகே, அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு அப்படி தேவைப்படும். சில பேருக்கு அந்த டென்த்து மார்க் ஷீட்டும் இருக்காது. அப்போ அது எதை வச்சு நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்குல்ல, சேம் அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ரேஷன் கார்டையும் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக உங்களுடைய ஆதார் கார்டையும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸை மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு உள்ள வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணும்போது அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு அறுபது ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆன்லைன் பேமெண்ட்டு தான். இதுக்கு வந்து நெட் பேங்கிங்கும் தேவைன்னு அவசியம் கிடையாது. யூபிஐ கியூஆர் கோடு இதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டாக்குமெண்ட்ஸு பற்றி சொல்லியாச்சு. இப்போ அப்ளிகேஷனுக்கு என்னென்ன வித இல்லை எல்லா விதமான டவுட்டை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிச்சிடுறேன், பாருங்கள்.
இதுதான் அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டு நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் இருந்துச்சுன்னா இப்போ டேரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து உங்கள் யூசர் நேமும் இந்த இடத்துல பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புதுசாக வேணும்னா கீழே நியூ யூசர் இருக்குது பார்த்தீங்களா, சைன் அப் ஹேர்னு, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு வந்து பெருசான எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு இதில் உங்களுடைய முழு பேரை போட போகிறீங்க. ரெண்டாவது என்ன மாவட்டம், மூணாவது என்ன மா தாலுக்கா, இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பரு, இப்போ அந்த இடத்துல இமெயில் ஐடி, உங்களோட ஆதார் கார்டு நம்பரு. இப்போ யூசர் நேமும் உங்களுக்கு ஃபோன் நம்பராக போட்டுக்கலாம், இல்லைனா உங்களுடைய நேம் மாதிரியான போட்டுக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். பாஸ்வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாய்ஸ். இதை வந்து பாஸ்வேர்ட்லாம் போட்டு கேப்சா கோடை போட்டு சைன் அப் பண்ணிங்கன்னா சைன் அப் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதே ஹோம் பேஜுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா திரும்ப லாகின் பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்களே, இந்த ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அதே யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு மறந்து போயிருக்கும் சில பேருக்கு. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதை லாகின் வித் மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்து இந்த இடத்துல ஓடிபி கொடுத்து வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சேம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகிடும்.
இப்போ லாகின் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, Revenue Department னு சொல்லிட்டு. இப்போ சில பேருக்கு வந்து மாறி மாறி இருக்கும். அதனால் நீங்கள் Revenue Department னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. இதில் இந்த Revenue Department டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நிறைய விதமான டா இதெல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் Nativity Certificate வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இதில் இருக்கும். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படிங்கிறத இவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை பார்த்து நீங்கள் வெரி பண்ணிக்க வேணாம். நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான் சேம் அந்த செட்டப் பற்றி தான் நம்ம வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இதில் உள்ளதை பார்த்து நீங்கள் எதுவும் குழப்பிக்காதீங்க, சில பேர் குழம்பிடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரொசீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த ப பேஜுக்கு போயிடும். இதுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா can number register பண்ணது பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் புதுசாக தான் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இது ரெஜிஸ்ட்ரேஷன் can, அது can registration பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறது மாதிரி தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ண போகிறீங்க. இதில் ஆதார் கார்டு நம்பர் டைப் பண்ணிவிட்டு செலக்ட் டைப் டூன்னு இருக்குது, அதெல்லாம் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன விதமான டைட்டில் வரும். இப்போ திருமணமானவர்களுக்கு திருமதி, திரு அது மாதிரி வரும் பார்த்தீங்களா? அதில் நீங்கள் எந்த கேட்டகரி வரீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு திருமணம் ஆன ஒரு ஆள், திருமணம் ஆகாதவங்க கிடையாது, இவங்க திருமணம் ஆனவர்கள், அவங்களுடைய பேரை டைப் பண்ணிக்கிறேன். இவங்களுடைய பேரை டைப் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அவ அவங்களுடைய பெயரை தமிழ்லையும் டைப் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் வந்து டைப் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பாலினத்தை சேர்ந்தவர், அவங்களுடைய திருமண நிலை, அவங்க கல்யாணமானவங்களாக இருந்தால் கல்யாணமானவங்கள், கல்யாணம் ஆகாதவங்க அப்படின்னாலும் கல்யாணம் ஆனாத ஆகாதவன்னு கொடுத்துக்கோங்க. சிறுவர்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா செல்வன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு உங்களுடைய ரிலேஷன் டைப், உங்களோட ஃபாதர் இருந்தாங்கன்னா ஃபாதர், மதர் இருந்தாங்கன்னா மதர், இல்லை மதரும் ஃபாதர் இல்லை கார்டியன் இருக்காங்கன்னா அவங்கள கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் யாரை வந்து கிளிக் பண்ணீங்க, பேர் ஃபாதர்னால் ஃபாதருடைய பேரை போட்டுருங்க. அது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையும் டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு தாயருடைய பெயரை கம்பல்சரி டைப் பண்ணுங்கள். இருக்காங்களோ இல்லையோ ஆனால் அங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன மதத்தில் வருவீங்க அப்படிங்கிறத கிளிக் கொடுத்துக்கோங்க. இப்போ இவங்க வந்து ஹிந்து, அதனால் ஹிந்து ரிலீஜனை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க என்ன கம்யூனிட்டியில் வராங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து ஒர்க்கராக இருந்தாங்கன்னா ஒர்க்கரை டைப் பண்ணிங்க. இல்லை நீங்கள் எந்த விதமான வேலையும் பண்ணலை அப்படின்னா நான் ஒர்க்கருங்கிறத அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எதுவுமே இன்ன வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னா நாட் ஸ்டார்டடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன கல்வி தகுதி உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது தேவையில்லை. ஏன்னா இங்கே சிகப்பு கலர் ஸ்டார் ஸ்டாராக இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் மேண்டட்ரி. அதனால் அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த மாநிலம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த விதமான தாலுக்காவை சார்ந்தவர் அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன மாவட்டம் வருதோ, என்ன தாலுக்கா வருதோ, எந்த கிராமத்தில் நீங்கள் கீழே வருவீங்களோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நிர்வாக அலகுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா நீங்கள் கொடுங்க, இல்லைனா அது வந்து மேண்டட்ரி கிடையாது, அது கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட்டு நீ உங்களுடைய ஸ்ட்ரீட் நேம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேண்டட்ரி. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்ட்ரீட் நேமை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த பின்கோடு, உங்களோட மின்னஞ்சல் இருக்குல்ல, அந்த மின்னஞ்சல் கோடை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதை சேம் தெரு பெயரை தமிழ்லையும் அதே டோர் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் இங்கிலீஷ் அது டோர் நம்பரில் காமன் தான், அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சேம் பெர்மனன்ட் அட்ரஸ் தான் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ மேலே கொடுத்த தகவல் தான் உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ்ஸு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த டிக் பாக்ஸை கிளிக் கொடுத்துக்கோங்க. இல்லை அது கம்ப்ளீட்டு வேறு டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா அதை நீங்கள் தனியாக டைப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் உங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த இது உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி கிடையாது. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் can number இப்படி தான் இருக்கும். இந்த கேன் நம்பரை நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கிங்க, பின்னால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், உங்களுக்கு native by birth, native by residence இருக்குது பார்த்தீங்களா, நேட்டிவிட்டி பை ரெசிடென்ஸ்னு. இதுக்கு நான் விளக்கம் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து நேட்டிவிட்டி பை பர்த்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தனா கண்டிப்பாக நான் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நேட்டிவ் பை ரெசிடென்சி கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டு அது வந்து போதுமான போதுமானது. அப்படி இல்லை ரேஷன் கார்டை கூட போதுமானது. இப்போ நேட்டிவ் பை பர்த்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒன் டைம் ஆதார் கார்டை கொடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து எனக்கு எந்த ஆப்ஷன் வருமோ அதை கிளிக் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய can register பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் உள்ளது எல்லாமே மேலே வந்து அப்ளை ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் வந்து கம்பல்சரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்ன ஆப்ஷன் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிங்கிறத நீங்கள் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எந்த ஒரு எரரும் இல்லாமல் அப்ளை பண்ணுற மாதிரி ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எல்லாமே கொடுத்து சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டை பிடிஎஃப் ஃபைலை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, எனி அட்ரஸ் ப்ரூஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு. இப்போ பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக ஆதார் கார்டையும், அட்ரஸ் ப்ரூஃபுக்கு பதிலாக ரேஷன் கார்டையும் கொடுங்க. நாலாவது செல்ஃப் டெக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இங்கே கீழே டவுன்லோட் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம்னு இருக்குது பாருங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபார்ம் வந்துட்டு உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அந்த டவுன்லோட் ஆன அந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தோ இல்லைனா பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணுற மாரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இப்போ இந்த இடத்துல நான் வந்து பிடிஎஃப் எடிட்டரில் வந்து கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெயர் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடுறீங்க. அந்தமாரி போடாதீங்க, அது வந்து சில நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடும். போதுமான அளவு உங்களுடைய கையெழுத்து போன்றே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் ஓரளவுக்கு உங்களுக்கு அது ரிஜெக்ட் ஆகாமல் கொஞ்சம் ஈஸியாக அப்ளை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணதை ஆர்டர் வைஸாக வந்து அப்லோடு பண்ணுங்கள். ஃபோட்டோன்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா டாக்குமெண்ட் நம்பராக கூட போட்டுங்க. போட்டுட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒன்று ஜேபக்காக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா பிடிஎஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் கேபியும், ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிக்குள்ளாகவும் இருக்கணும். இப்போ எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். இப்போ இதில் நான் வந்து நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணதுனால எனக்கு வந்து இந்தமாரி காட்டுது. நீங்கள் வந்து கியூஆர் கோடை பார்த்து ஸ்கேன் பண்ணியும் பேமெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா யூபிஐ நம்பரை டைப் பண்ணி டேரெக்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒப்புகை சீட்டு வரும், இது மாதிரி தான் வரும். இந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுடைய டா அப்ளிகேஷன் வந்து அப்ளை ஆகி சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா இதில் வரக்கூடிய இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு தான் நீங்கள் ஸ்டேட்டஸை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே கைஸ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலில் இது போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் நிறைய வர இருக்குது. அதனால் நம்மளோட சேனல் மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் இன்னும் தகவல்களை அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷனல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.